அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொழுகையில் நன்மையின் புதையல்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார்கள், காலு யா ரசூலல்லாஹ் ذهب أهل الدثور بالدرجات والنعيم المقيم. ஒரு நாள் சஹாபாக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சொன்னார்கள், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, செல்வந்தர்கள் பதவிகளையும் நிலையான அருட்பாக்கியத்தையும் அள்ளிச் சென்று விட்டார்கள். கால கைஃபதாக்க, அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், கேட்டார்கள், அது எப்படி? காலு, அதற்கு நாங்கள் பதில் சொன்னோம், சல்லோ கமா சல்லைனா வஜாஹது கமா ஜாஹதுனா வஅன்ஃபகு மின் ஃபுதூலி அம்வாலிஹிம் வலைஸத் லனா அம்வாலுன். அதாவது அவர்கள் தொழுவதைப் போன்று நாங்கள் தொழுகிறோம், அவர்களைப் போன்று நாங்கள் ஜிஹாது செய்கிறோம், ஆனால் அவர்கள் அவர்களுடைய செல்வங்களில் மிஞ்சியதை தான தர்மம் செய்கிறார்கள், ஆனால் எங்களிடத்திலே அது போன்ற செல்வங்கள் இல்லை என்று நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே சொன்னோம். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கால அஃபலா உஹ்பிருக்கும் பிஅம்ரின் துத்ரிகூன மன் கான கப்லக்கும் வதஸ்பிகூன மன் ஜாஅ பஅதக்கும் வலா யஅதி அஹதும் பிமிஸ்லி மா ஜிஅதும் பிஹி இல்லா மன் ஜாஅ பிமிஸ்லிஹி துஸப்பஹூன ஃபீ துப்ரி குல்லி ஸலாத்தின் அஷ்ரன் வதஹ்மதூன அஷ்ரன் வதுகப்பிரூன அஷ்ரா. அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களுக்கு நான் ஒரு விஷயத்தை கற்றுத்தரட்டுமா? அந்த விஷயத்தை செய்வதன் மூலமாக உங்களுக்கு முன் சென்றவர்களை நீங்கள் முந்தி விட முடியும், உங்களுக்கு பின் வந்தவர்களையும் நீங்கள் முந்திச் சென்று விட முடியும். நீங்கள் செய்யக்கூடிய நல்லமல்களை யாரும் முந்திவிட முடியாது, அதே போன்ற அமல்களை செய்தாலே தவிர என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு, நீங்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் பத்து முறை சுப்ஹானல்லாஹ் என்று சொல்லுங்கள், பத்து முறை அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லுங்கள், பத்து முறை அல்லாஹு அக்பர் என்று சொல்லுங்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இது புகாரியிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய ஹதீஸாகும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.